அடுத்த செய்தியாக மேற்கு வங்கத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக உறுப்பினர்களை, அந்த ஃபாலோவர்ஸை வந்து டார்கெட் பண்ணி திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் அவர்களை அடித்து துன்புறுத்தி என்னென்ன தொல்லை பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவர்கள் மீது ஒரு பொதுநல வழக்காக அவர்கள் மீது கேஸ் போட்டு இப்போ அவங்களுக்கு பெயிலும் கிடைச்சிருந்தது. அது கல்கத்தா ஹைகோர்ட் வந்து பெயில் கொடுத்துருந்தாங்க. அதனை உச்ச நீதிமன்றம் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. இவர்கள் மீது வந்து பெயில் கொடுக்கறதுக்கு கூட இவங்கெல்லாம் தகுதி இல்லாதவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க மேற்கு வங்கத்துல நடந்தது, நீங்க என்ன சொல்றீங்க? அது அரசியல் மோதல், மத சார்பு மோதல் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இதை விட அப்பட்டமான பொய் கிடையவே கிடையாது. அது மத ரீதியான மோதல் என்பதுதான் மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. திரிணாமுல் காங்கிரஸ் சிறுபான்மையினரை கையில் வைத்துக் கொள்வதற்காக இந்துக்கள் மீது கட்டவிழ்த்துப்பட்டதா வன்முறையை என கேட்டா, ஆம், இந்துக்கள் மீது வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது. ஆனா வெளியில வந்த உடனே இல்லை இல்லை இது பார்ட்டி வர்சஸ் பார்ட்டி கிளாஷ் என்று சொல்லுகிறார்கள். இது பார்ட்டி கிளாஷ் இல்லை, இதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது, திரிணாமுல் காங்கிரஸ் வெற்றிக்கு பிறகு நடந்தது இது. ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சாச்சு, ஜெயிச்சதுக்கு அப்புறம் அமைதியா போக வேண்டியதானே. ஜெயிச்சதுக்கு அப்புறம் நமக்கு எதிராக யார் ஓட்டு போட்டான்னு பார்த்து, ஓட்டு போட்டவர்களெல்லாம் இந்துக்களாக இருக்கிறார்கள் என்று பார்த்து, இந்துக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் நீ அட்டாக் பண்ணியிருக்கிற என்றால் இது மத ரீதி தானே. ஆகையினால மத ரீதியாக கலவரம் தூண்டினவர்களை, மதம் பார்த்து வன்முறை தூண்டினவர்களை எப்படி மன்னிக்க முடியும்? மன்னிக்க முடியாது. ஆனா கல்கத்தா ஹைகோர்ட் அவர்களுக்கு பெயில் கொடுத்தது. இது அடுத்தது. ஏன்னா கல்கத்தா ஹைகோர்ட் யார் கையில இருக்குங்கிற கேள்விதான் இப்ப வருகிறது. அதாவது நான் இந்த இடத்துல நீதிமன்றங்களையும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. நீதிமன்றங்கள் பல நேரத்துல எங்கேதோ ஒரு காரணத்துக்காக சிறுபான்மையினரிடம் கனிவு காட்டுகிறார்களா என்று கேட்டால் ஆம் என்றுதான் சொல்ல வேண்டும். அதுல காரணங்கள் அவங்க ஏதோ ஒரு காரணம் பார்க்கலாம், அதுல நான் மோட்டிவ் பார்க்கல. ஆனால் தவறு இருக்கிறதா என்றால் இருக்கிறது, ஒண்ணும் இல்லைங்க. இப்போ மகாராஷ்டிரால ஒரு ஸ்டூடெண்ட் ஆபரேஷன் சிந்தூரை எதிர்த்து பதிவு செய்கிறார். அவரை அந்த மாநிலத்தினுடைய போலீஸ் கைது செய்கிறது.
கைது செய்த உடனே அவருக்கு பெயில் கொடுக்கறது, அந்த வழக்குல இருந்து விடுவிக்கிறது மகாராஷ்டிராவினுடைய மும்பை ஹைகோர்ட் சொல்லுது. வாழ்க்கை, நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வாழ்க்கையை பாழ்படுத்திடாதீங்க, அது ஜனநாயகத்துல அவனுக்கு ஒரு கருத்து உரிமை இருக்கு, அவன் போடுகிறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க பாருங்க, நேற்று முன்தினம் நம்மளுடைய சிடிஎஸ் முப்படையினுடைய தளபதி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். ரொம்ப வருத்தமான வார்த்தை, யாரும் அதை ஹைலைட் பண்ணவே இல்லை. நாங்க வந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல பதினைந்து சதவீதம் ஃபேக் இன்ஃபர்மேஷனை எதிர்த்து போராட வேண்டியிருந்தது அப்படின்னு முப்படைகளினுடைய தளபதி பதினஞ்சு சதவீதம் ஃபேக் இன்ஃபர்மேஷன் எதுல வருது? நம்ம ஆளு தான் பண்றான். அவனை அரெஸ்ட் பண்ணதை மகாராஷ்டிரா ஹைகோர்ட் என்ன சொல்லுகிறது? அவன் வந்து ஜனநாயக உரிமை என்று சொல்றான். அப்போஸ் பண்ணவனுக்கு பின்னால என்ன இருந்திருக்கும்? ரிலிஜியன் தான். இப்போ அதே வெஸ்ட் பெங்கால்ல ஒரு கேஸ், யாரை பத்தி? மகாராஷ்டிரால படிக்கிற புனேல லா ஸ்டூடெண்ட்டை பத்தி. அந்த அம்மா பத்தொன்பது வயசுமா குர்கான். அவங்க ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து வழக்க பதிவு போடுகிறார்கள். அதுல பயங்கரவாதிகள், ஜிகாதி பயங்கரவாதிகளை கண்டிக்கிறார்கள். முஸ்லிம்களெல்லாம் நல்லா நான் வார்த்தை சொல்லுகிறேன், ஜிகாதி பயங்கரவாதத்தை கண்டி. அந்த அம்மா மேல ஒருத்தர் கேஸ் போடுறாரு. ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு போய் அங்க போய் கல்கத்தாலேருந்து கூர்கானுக்கு போய் அந்த பொண்ணை அரெஸ்ட் பண்ணிட்டு வராங்க. எங்க இருக்கு நீதினு கேட்கிறேன். ஒரு ஹைகோர்ட் வந்து பெயில் கொடுக்குது, மாணவர்களுடைய வாழ்க்கையில விளையாடாதீர்கள் என்று சொல்லுது.
பெயில் கொடுக்குது,
கல்கத்தா போலீஸ் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போய் அரெஸ்ட் பண்ணிட்டு வருது. அரெஸ்ட் பண்ணிட்டு வந்த உடனே அவங்களுடைய பெயில் அப்ளிகேஷன் வரும்போது கோர்ட்டு சொல்லுகிறது, இவர்களுக்கு பெயில் கொடுக்காததால் வானம் இடிந்து கீழே விழப்போவதில்லை. என்னங்க நீதிபதிகள் என்ன வார்த்தை பேசுறதுன்னு இல்லையா?
மாநிலம் மாநிலத்துக்கு சட்டம் மாறுகிறதான்னு கேள்வி வருது.
மாநிலத்துக்கு மாநிலம் மட்டும் சட்டம்ல ஆக்சுவலா நீதிபதிகள் பார்வையிலேயே மெஜாரிட்டி கம்யூனிட்டா கம்யூனிட்டியா இருந்தா அவன் தண்டிக்கலாம் தைரியமா, யாரும் கேட்க மாட்டாங்க. மைனாரிட்டி கம்யூனிட்டியா இருந்தா நாம் பாதுகாத்துடணும் அப்படின்னு நீதிபதிகளே முடிவு பண்ணால் நீதி என்ன? சரி, நீதிபதிகள் இதை செய்கிறார்கள்னா அவர்களுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள்? அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். நீங்க வெஸ்ட் பெங்கால்ல நடக்கிறது எல்லாம் மதக்கலவரம். நீங்க ஏன் துர்கா பூஜைக்கு ஏன் உங்களால அனுமதி கொடுக்க முடியல? ஏன் ராம் யாத்திரைக்கு ஏன் நீங்க அனுமதி கொடுக்க முடியல? ஜெய் ஸ்ரீராம்ங்கிற வார்த்தையே மம்தா பானர்ஜிக்கு அவ்வளவு கோபத்தை உருவாக்குகிறது? எனக்கு புரியலையே.
ஆனா அல்லாஹ் அக்பர் மட்டும் உங்களுக்கு கோபம் ஏற்படுத்துறது இல்லையே, ஏன் ஏற்படுத்துது? அப்ப நீங்க எந்த பக்கத்துல இருக்கிறீங்க?
இந்த மருத்துவர் இருந்தப்பவும் மாநிலம் ஸ்தம்பிச்சது சட்டம் ஒழுங்குல.
அப்போ
மருத்துவர் ஒரு பெண்.
ஆமாங்க, அந்த மருத்துவமனையில நடந்து அந்த பாலியல் க இது நடந்த போது இந்த அரசாங்கம் எப்படி நடந்து கொண்டது? இந்த சந்தேஷ் காலில நடந்த போது மத்திய மாநில அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? என்ன அதாவது வெஸ்ட் பெங்கால் நடப்பதெல்லாம் தொடர்ந்து அராஜகம் என்பது நமக்கு தெரிந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த கல்கத்தால அந்த தாக்குதல் என்பது இந்துக்கள் வீடுகளை பார்த்து நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதை நீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஆகவே இவர்களுக்கு பெயில் கொடுத்தது தப்பு, இவர்கள் வந்து மனிதத்தன்மை அற்றவர்களாக செயல்பட்டிருக்கிறார்கள் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த ஒரு கேஸ் இல்லை, வெஸ்ட் பெங்கால்ல நடந்த எல்லா கேஸ்லையுமே ஹிந்துக்கள் மீது தாக்குதல் நடத்திய எல்லாருமே மனிதத்தன்மை இல்லாமல் தான் நடத்தியிருக்கிறார்கள். அதை டிப் ஆஃப் the iceberg இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை வைத்துக்கொண்டு அந்த மாநிலத்தில் என்ன நடக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு.